ஆத்மலிங்க ஆத்மநக்கம் அடியேன் மணிகண்ட சிவத்தின் ஆத்மாத்ம வணக்கங்களை மணியோடி நமஸ்காரம் சொல்லிக்கொண்டு, கற்றது கைமண் அளவு கல்லாத உலகளவு என்று சொல்வார்கள் பெரியோர்கள். அப்படி இருக்கும் நேரத்திலே நம் கற்றவை சிறிதளவாக எடுத்துக்கொண்டு மேலும் மேலும் கற்க வேண்டும் என்பதற்காகவே மாந்திரிகம் மற்றும் ஆன்மீகம் மற்றும் அறிவில் சம்பந்தப்பட்ட, அதாவது அந்த காலத்தில் ஆன்மீகமாக சொல்லப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் இன்று அறிவில் என்று சொல்லப்பட்டாலும் அந்த அறிவிலே ஆன்மீகம் மறைந்திருக்குது என்பதை நாம் மறுக்கவும் முடியாது, தடுக்கவும் முடியாது. அப்பேற்பட்ட மாந்திரிகத்தை பற்றி நாம் அறிவதற்கான ஒரு அறிமுக பாடத்தை இன்று சொல்ல உள்ளோம். தொடர்ந்து 48 நாட்கள் 48 பயிற்சிகளை போடுவதற்காக ஒரு முயற்சி ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். அது புதிய சப்ஸ்கிரைபருக்காகவும், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வரக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டும் என்றால் ஆத்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நம்ம சொல்லக்கூடியது கண்டிப்பாக வந்து சேரும். அதே மாதிரி நீங்கள் பெல் பட்டனை அழுத்த மறந்து விட்டீர்களானால் நம்ம போடுற பதிவுகள் உடனுக்குடனே உங்களுக்கு வரதுக்கான மறுப்பாயிடும். அதை லைக் பட்டனை அழுக்க மறந்துட்டீங்கன்னா நான் உங்களுடைய விருப்பங்களை தெரிந்து கொள்ள முடியாது. இது மூன்றும் செய்துவிட்டு நம்முடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். அதே மாதிரி இந்த மாந்திரிகம் என்றாலே நிறைய பேருக்கு மரண பயம். ஐயோ மாந்திரிகமா, இவன் மாந்திரிகனா, இவங்கூட பேசுகிறோமா, நிறைய நான் கூட புரோகிதம் பண்ணுறதெல்லாம் செஞ்சிருந்தேன். இந்த மாந்திரிகம் என்ற ஒரு ஆயுதத்தை எடுத்த பேருக்கு என்னுடைய சுற்று வட்டாரங்களில் இருக்கக்கூடிய ஓமத்துக்கு வரக்கூடிய நபர்கள் கூட என்னப்பா நீ போய் மாந்திரிகம் பண்ணுறியா அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பித்தாங்க. அதை மீறி நான் அதை செய்வதற்கான காரணம், மருத்துவர்களால் கைவிடப்பட்டவர்கள் கூட மாந்திரிகத்தால் மாற்றலாம். மனைவியால் கைவிடப்பட்டவனை ஆணை மனதளவில் மாற்றக்கூடியது மாந்திரிகம். அதாவது மனம் ப்ளஸ் ரீதம் மாந்திரிகம். மூடுபனி போல் இருக்கக்கூடிய அழுக்குகளை விளக்குவதற்கு உபயோகப்படுத்துவது மந்திரம். தன்னிடம் இருக்கக்கூடிய பொருட்கள், அதாவது எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா விரிவாக அடுத்த பதிவில் பார்க்கலாம். தன்னுடைய இருக்கக்கூடிய மூலிகைகள், ரசங்கள், அதை விட்டால் சூரணங்கள், அதே போல் புனுகு, அரகஜா, கஸ்தூரி, இது மாதிரியான பொருட்கள், அதே மாதிரி பறவை விலங்குடைய பொருட்கள், இவையெல்லாம் வைத்து செய்வது தாந்திரிகம். இப்போ சித்தா அப்படிங்கன்னா சித்தர்கள் சொன்ன மூலிகைகளை வைத்து கொண்டு செய்வது சித்தா. அதே வந்து ஆயுர்வேதிக் என்று சொன்னால் ரசங்களை எடுத்து, அதாவது ஒரு பொருளுடைய ரசத்தை எடுத்து பக்குவப்படுத்தி செய்வது ஆயுர்வேதிக். இதே வந்து பார்த்தோன்னா வர்மம் என்றால் தன்னுடைய கைகளை கொண்டு அல்லது எண்ணெய்களை கொண்டு செய்வது வர்மம். அது மாதிரி மாந்திரிகத்திலே நான்கு விதமாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று பார்த்தீங்கன்னா மந்திரத்தை வைத்து செய்வது மாந்திரிகம், தன்னிடம் இருக்கக்கூடிய பொருளை வைத்து செய்வது தாந்திரிகம். அதே போல் மந்திரத்தையும் பொருளையும் வைத்து செய்வது ஒரு வகையான மாந்திரிக பிரயோகம் என்று சொல்வார்கள். இந்த ஏவல், செய்வினை இதெல்லாம் செய்கிறது. அதே போல் நான்காவது விதமாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, மறைபொருளாக கூடுவிட்டு கூடுபாய்தல் மற்றும் அஷ்டகர்மம் என்பது நான்காவது நிலை, உயர்நிலை என்று சொல்வார்கள். அப்படி நான்கு விதத்திலே மாந்திரிகத்தை நாம் பிரயோகப்படுத்துகிறோம். அப்பேற்பட்ட மாந்திரிகத்தை செய்பவர்கள் என்ன அவசியமாக கொண்டிருக்க வேண்டும் என்றால், உங்களை உங்களால் மறக்க முடிய வேண்டும். ஒரு வெற்றிடம் இருக்கக்கூடிய இடத்தில்தான் ஒரு பொருளை நிரப்ப முடியும். அப்பொழுது நம்முடைய தேவைகள், நம்முடைய எண்ணங்கள் அதிகமாக வைத்திருக்கும் போது அந்த வெற்றிடத்தை நிரப்ப முடியாது, அந்த பொருளை வைத்து நிரப்ப முடியாது. அப்போ மந்திரத்தை பிரயோகம் செய்யும் போது நம் மனதளவில் அனைத்தையும் மறந்திருக்க வேண்டும். அதே போல் நம்முடைய தேவைகளை மறந்திட வேண்டும். அதாவது எனக்கு பணம் வேணும், வீடு வேணும், வாசல் வேணும், அதுக்கப்புறம் எனக்கு வந்து பிடிச்ச மாதிரி பொண்ணு வேணும், எனக்கு வந்து சொத்துகள் வேணும், இது மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய பேர் வந்து மாந்திரிகம் கற்க வரும்போது கேட்குற கேள்வி என்னென்னா, எனக்கு தொழில் நல்லாகணும், எனக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு வேலை ஆகணும், அதே போல் என்னுடைய சக்தியை மீறி என்னுடைய சொத்துக்கள் சேர்ந்துடணும், இது மாதிரியான கேள்விகள் கேட்டு தான் வருகிறார்கள். அந்த ஆசைகளை எப்போது அடைய வேண்டும் என்றால், அதாவது ஒரு வாத்தியாருக்கு நம்ம படிக்கிறோம் அப்படின்னா வாத்தியாருக்கு படிக்கிறதுக்கு ஒரு நாளில் கற்றுக்க முடியாது. 12 வருஷம் +2 வரல படிக்கணும், அதுக்கப்புறம் ஒரு டிகிரி படிக்கணும், அந்த டிகிரி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிஎட்ன்ற ஒரு சப்ஜெக்ட்டுக்கு அதை படிக்கணும், அதுக்கப்புறம் எம்எட் படிக்கணும். அப்படி படித்தாதான், அதாவது 11th 12th வரலும் பிஎட் எம்எட் படித்து அதுக்கப்புறம் உயர்நிலை எம்ஃபில் சொல்லுவாங்க. அந்த நிலைக்கு போகும்போது தான் நமக்கான அந்தஸ்து கிடைக்கும். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இது ஒரு 12, அது ஒரு 3 15, அதுக்கப்புறம் ஒரு 2 17, அதுக்கப்புறம் ஒரு வருஷம், ஆக மொத்தம் 19 வருஷத்தோட உழைப்பு தான் 70,000 80,000 1 லட்சம் சம்பளம் வாங்கக்கூடிய வாத்தியார் வேலையே கிடைக்கும். ஆனால் நாம் ஒரு மாந்திரிக பயிற்சியாளராக மாற வேண்டும் என்றால் 21 நாள் நாங்கள் பூஜை செய்ய வேண்டும் என்று ஒரு உத்தரவு அளிக்கிறோம் என்றால், அந்த உத்தரவை எதற்கு அப்படின்னா 21 நாள் முதல் நிலை உங்களுடைய உடலை சுத்தம் செய்வதற்கான காலமே தவிர இறைவனை அடைவதற்கான காலம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக பூஜை செய்வதற்கு என்னென்ன அவசியம் பார்த்தோன்னா, முதல்ல உடல் சுத்தம் அவசியம், அடுத்து மன சுத்தம் அவசியம். உடல் சுத்தத்துக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, கங்காஸ்தானம், அதாவது தீர்த்தங்களில் குளிக்கிறது, ஏரியில் குளிக்கிறது, குளத்தில் குளிக்கிறது, ஆற்றுல குளிக்கிறது, இது மாதிரி எத்தனை வகையான நீர்நிலைகள் இருக்கோ அத்தனையிலும் குளிப்பது அவசியம்.
அதுக்கப்புறம் மன சுத்தத்துக்கு என்ன செய்யணும்னா, தனக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து வகையான விஷயங்களையும் மறப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து 48 நாட்கள் அந்த தீபத்தை உற்று நோக்கி அந்த தீபத்தை அசைய வைத்து நம் மனதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகளை அந்த தீப சுடரிலே எரிக்க வேண்டும். அடுத்த நிலை என்ன வேண்டும் என்றால் மரியாதை, தாய் தந்தைகளை மதிப்பது. மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். ஃபஸ்ட்டு மாதாவையும் பிதாவையும் மதித்தால் மட்டும்தான் குரு என்பவர் உங்களுக்கு உபதேசம் தருவார். அந்த குருவை மதித்தால்தான் தெய்வத்தை அடைய முடியும் என்று சொல்லலாம். மாதா பிதா குரு தெய்வம், இந்த 4 நிலை அடைய வேண்டும். அப்போ தாய் தந்தையை மதிக்க வேண்டும். அதுக்கப்புறம் நமக்கான குருநாதர்களை தேட வேண்டும். இந்த ஃபஸ்ட்டு 3 விஷயத்தை பண்ணாதவங்க நீங்கள் எந்த குருநாதர் தேடினாலும் சரி, எந்த பூஜைகள் பண்ணாலும் சரி, not for success, நமக்கான வெற்றியை அடைய முடியாது. அடுத்த நிலையாக நம்முடைய குருவை அணுகி முறையான ஒரு பயிற்சியும் முறையான மரியாதையும் முறையான நோக்கத்தையும் கொண்டு நமக்கான தேவைகளை அவர் புரிவதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும். அதே போல் எண்ணம், ஜீவாத்மா பேதாத்மா என்று சொல்வார்கள். எண்ணமானது எது நினைக்கிறதோ அதுவே பேதாத்மா என்கக்கூடிய கடவுள் நிறைவேற்றுகிறார் என்று சொல்லலாம். அப்படி அந்த கடவுள் செயல்படுத்த வேண்டும் என்றால் உங்களுடைய எண்ணமானது நீங்கள் சொல்லாமலே உங்கள் குருநாதரை பாதித்து அவராக உங்களுக்கான தெய்வத்தையோ அல்லது உங்களுக்கான மந்திரத்தையோ அல்லது உங்களுக்கான உபதேசத்தோ தர முன் வர வேண்டும். அதாவது வற்புறுத்தி வாங்கிய பொருளானது வாழ்க்கைக்கு உதவாது. அதாவது நம் பசிக்கு நாம் சாப்பிட முடியும் என்று விரும்பி வாங்கிய பொருள் தான் நாம் சாப்பிட வேண்டும். மாற்றார், அதாவது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்பிளாக ஒரு சாம்பார் சாதம் உங்களால் சாப்பிட முடியும். ஆனால் பக்கத்து வீட்டுக்கார தந்தூரி சிக்கன் சாப்பிட்றான்னு நினச்சி அந்த தந்தூரி சிக்கனை வாங்கி சாப்பிட்டு வயிற்று வலிக்குதுன்னு அவஸ்தைப்படக்கூடாது. நம்முடைய தேவைக்கு, நம்முடைய கோட்பாட்டுக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு, நம்முடைய வழிமுறைக்கு, நம்முடைய வழிபாட்டுக்கு எந்த தெய்வம் உபாசனை தெய்வம் கரெக்டாக இருக்குமோ அது நம்முடைய பூர்வ ஜென்ம ஜாதகத்தை கொண்டும் உங்களுடைய முன்னோர்களுடைய வழிபாட்டு தெய்வம் என்கூடிய குலதெய்வத்தை கொண்டும் உங்களுடைய கிராமத்தை சார்ந்த நகரத்தை சார்ந்த தெய்வத்தையோ அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ வழிபாடு செய்வது விசேஷமானது. அல்லது நீங்கள் புதிதாக ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்கிறீர்கள் என்றால் அந்த தெய்வத்திற்கும் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வத்துக்கும் ஏதாவது ஒரு வகையில் இணைப்பு இருக்க வேண்டும்.
அதை பற்றியெல்லாம் பின்னாடி ஒரு பதிவிலே பார்க்கலாம். அதன் பிறகு நீங்கள் செய்யக்கூடிய பூஜையின் போது எக்காரணத்தை கொண்டும் தியானம் செய்வதையும் நிதானமாக இருப்பதையும் மற்றவிடம் சூதானமாக இருப்பதையும் மறந்துவிடக்கூடாது. தியானம், நிதானம், சூதானம் இது மூன்றுமே இறைவனை அடைவதற்கான பயிற்சி என்று நான் நிறைய பதிவுகள் சொல்லியிருக்கேன். இது என்னுடைய அனுபவ பாடம். யாரையும் குறை சொல்வதற்காகவோ அல்லது அனைத்தும் எனக்கு தெரிந்துவிடும் என்பதற்காகவோ நான் சொல்லவில்லை. கற்றது கைமண் அளவது, கல்லாத உலக அளவது. எனக்கு தெரிந்த விஷயத்தை நான் பதிவு செய்கிறேன். எனக்கு தெரியாத விஷயம் எவ்வளவோ இருக்கலாம். அதே போல் மாந்திரிகம் என்பது இருமுனை உள்ள கத்தி. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு உளியில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஷார்ப்பாக இருக்கும். அந்த ஷார்ப்பாக இருக்கக்கூடிய உளியை வச்சு ஒரு மரத்தில் இறக்குவோம். மறுமுனையானதும் கூர்மையாக தான் இருக்கும். அது நம் கையை பாதித்து விடக்கூடாது என்பதற்காக மேலே கட்டையால் ஒரு கவசமோ அல்லது இரும்பால் ஒரு கவசமோ போட்டு மறைக்கப்பட்டிருக்கும். அந்த கவசத்தை, அதாவது அந்த பிடியை ஓரளவுக்கு தான் அடிக்கணும். நம்மக்கிட்ட வலுவிருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா கட்டையால் வச்சு இந்த மர வேலை செய்பவர்கள் அடிப்பார்கள். அதே உளியை, ஒரு மரக்கட்டையை ஒரு இரும்பாலோ அல்லது கோடாலியோ வைத்து ஷார்ப்பாகத்தை வச்சு அடித்தோம்னா வேகமாக அடி வியோன்னு நினச்சிட்டு அந்த கோடாலியால் அந்த கட்டைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புடியை அடிச்சுனே இருந்தோம்னா அந்த கோடாலியே நம் கையை பிளப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. அப்படின்னா நாம் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வமே நம்மை பாதிப்பதற்கும் வழிபாடு வழி உண்டு. இன்னொன்று, அந்த உளியில் இருக்கக்கூடிய மறுமுனையில் இருக்கக்கூடிய கூர்மையானது அந்த கட்டையை பிளந்து நம் கைகளை, நம் உடலை கிழிப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. ஒன்று, மந்திரமே நம்மளை பாதிப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. கோடாலி வைத்து அடிக்கும் போதோ அல்லது கத்தி வைத்து பிளக்கும் போதோ அடிக்கும் போதோ இரும்பால் அடிக்கிறோம் என்று தகுதியற்ற ஆயுதத்தை அடிக்கும்போது அதுவே நம்மை பாதிப்பதற்கான வாய்ப்புண்டு. மற்றவர் நலன் கருதி ஒரு மாந்திரத்தை செய்துவென்றால் நம்முடைய மயிலை செல்வங்களுக்குரிய வம்சவருத்தி ஆகும், குலவிருத்தி ஆகும், செல்வங்கள் பெருகும், ஐஸ்வர்யம் பெருகும், ஆனந்த வாழ்வு பெருகும். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஒரு மாந்திரிக கலை என்பதை நாம் கற்கிறோம் என்றால் முதல் அபிமானமாக அதை நாம் பயன்படுத்துவதை குறைத்து கொள்ள வேண்டும். ஒரு தெய்வ உபாசனை செய்கிறோம் என்றால் அதன் மூலியமாக மற்றவருடைய பிரச்சனை செய்து அவர்கள் மூலியமாக நம் ஆனந்தத்தை பெறலாம் என்பதுதான் உண்மையான விஷயம். அப்படிதான் முன்னோர்கள் பட்டினத்தார் தன்னுடைய சொத்துக்களை இழந்துதான் இறைவனை அடைந்திருக்கார். ராகவேந்திரர் தன்னுடைய மனைவியுடைய தாலி உள்பட விற்றுதான் இறைவனை அடைந்து இறைநிலை அடைந்திருக்கிறார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன்னுடைய கட்டிய மனைவியை கூட தொடாமல் இருந்து தனக்கான ஆசாபாசங்கள் அனைத்தையும் துறந்து ஒரு வேத குருவாக இருந்தவர் அனைத்தையும் துறந்து ஆண்டவனுடைய நிலையை அடைந்திருக்கார்.
இப்படி 18 சித்தர்களாக இருக்கட்டும், அல்லது 63 நாயன்மார்களாக இருக்கட்டும், அல்லது தேவாரம் திருவாசகம் பாடி அனைத்து மகான்களும் அனைத்து சித்தர்களுமே தன்னை மறந்து தன்னை இழந்து தான் சித்த நிலையும் புருஷ நிலையும் அடைந்திருக்கார்கள். சுத்த புருஷ நிலை என்று சொல்வார்கள். அப்படி இருக்கும் நேரத்திலே நம் பணம் வேணும், காசு வேணும், சொத்து வேணும், சுகம் வேணும் என்பதற்காக மாந்திரிகத்தை ஒரு தொழிலாக எடுத்து செய்யும் போது அது பலனும் தராது, நம் குடும்பத்திற்கு நலமும் தராது. அப்போ பலனும் நலனும் தராத ஒரு மாந்திரிகத்தை நாம் ஏன் கையாள வேண்டும் என்றால், தோன்றின் புகழோடு தோன்றுக அக்தில தோன்றின் தோன்றாமைன் என்று வாக்குப்படி நாம் இந்த உலகத்தில் பிறந்து விட்டோம் என்றால் ஏதாவது ஒரு புகழோடும் சிந்தனையோடும் ஆரோக்கியத்தோடும் இருக்க வேண்டும். அன்று பூசலார் தன்னை மனதை உருக்கி ஒரு சிவனுக்கு ஆலயத்தை தன் மனதால் கட்டியனால்தான் இன்று உலகம் மெச்சி ஒரு நாயன்மார்கள் ஒருவராக இருக்கிறார். நந்தனார் தன்னுடைய முதலாளியிடம் பெரம்படி வாங்கி அழுது புரண்டதினால்தான் சிவன் மெச்சி ஒரு விளையா பயிர் நிலத்தில் விளைச்சலை கொடுத்து நந்தியே ஒதுங்கி இந்த நந்தனார் கீழ் இனத்தில் பிறந்திருந்தாலும் மனதளவிலும் சிதம்பர நடராஜருடைய அந்த தில்லை அம்பலத்திலே தரிசிக்கக்கூடிய நிலைக்கு ஆளாக்கப்பட்டுள்ளார். அப்படி தன்னை மறந்து, தாயை மறந்து, ஊரை மறந்து, உறவை மறந்து உன்னால் இறைவனை வழிபாடு செய்ய முடியும் என்றால் மாந்திரிகத்தை நோக்கி இந்த பயணத்தை மேற்கொள்ளுங்கள். அல்லாவிட்டால் மனதார இறைவனை வணங்கிவிட்டு தன்னுடைய மனைவி மக்களையும் மாதா எங்கக்கூடிய தாய் தந்தைகளையும் பார்த்து கொண்டு தன்னுடைய கடமைகள் செய்யுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஆரம்பத்தை ஆரம்பிக்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா தொடர்ந்து பாருங்கள், இல்லைன்னா நன்றி சொல்லி விடைபெறுங்கள். நன்றி, வணக்கம், நம சிவாய.